அதான் சார். அதாவது என் பேர் ராஜேந்திரன், திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் கிராமம். ஏற்கனவே வந்து சார் இந்த பட்டா இடத்துல அந்த கம்பம் நட்டுருக்காங்க. நட்டுட்டு அதான் 20-30 வருஷம் ஆயிடுச்சு. அந்த கம்பம் முறிஞ்சு காற்று மழையில் விழுந்துச்சு. அதில் வந்து மறுபடியும் அதே இடத்துல தான் நடணுன்னே இது பட்டா இடம். இந்த கம்பத்துக்கு நேராக இது பாருங்கள், இதுதான் பட்டா இடம், உள்ளே நட்டுக்கிறாங்க. மறுபடியும் இந்த இடத்துல நடணும்னு பிளான் போட்டுக்கிறாங்க சார் எங்கள் வீட்டு வாசப்படியாண்ட. அது இல்லாமல் வந்து நான் தள்ளி நட சொன்னேன், அப்பயும் கேட்காம இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே எங்கள் லேண்டு ஓரமே உள்ளே நடுறாங்க. இந்த பள்ளம் வந்து ஒரு 2 அடி கூட இருக்காது சார், 1.75 அடி தான், 1.5 அடி தான் இருக்கும். இதிலே இவ்வளோ பெரிய கம்பத்தை அங்கே பாருங்கள், அந்த கம்பத்தை பாருங்கள், இந்த கம்பத்தை பாருங்கள் சார். கிட்டத்தட்ட இந்த கம்பம் வந்து ஒரு 35 அடி 40 அடி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கம்பத்தை நட்டால் நிற்குமா அதில்? பாருங்கள், நீங்களே பாருங்கள் நேயர்களே, பாருங்கள். அது இல்லாமல் என்னை வந்து சிமெண்ட்டு ஜல்லி மணல் வாங்கி தர சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். எங்கள் வீட்டை பாருங்கள், இதுதான் எங்கள் வீடு, இதுதான் கம்பம். ஏற்கனவே உடஞ்ச கம்பம், உடஞ்ச கம்பம். இங்கே நடலாம். இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடு பக்கத்து வீடு இருக்குது பாருங்கள், அந்த பக்கத்து வீட்டு ஓரமாக கூட நடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கும் பாதிப்பு ஆகாது, நமக்கும் பாதிப்பு ஆகாது. நீங்களே சொல்லுங்கள்.